நமசிவாய் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. டிவோட்டி நேஷனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். அனைவருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருடமானது ஜனவரி மாதம் ஒன்னாம் தேதி, மார்கழி மாதம் பதினேழாம் தேதி, குறிப்பா வந்து புதன்கிழமை வந்து பறக்குதுங்க. இந்த வருடத்துல வந்து பாத்தீங்கன்னா மூன்று முக்கியமான பயிற்சிகள் இருக்கு. அதாவது திருக்கணிதப்படி சனி பயிற்சியானது இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனிக்கிழமையும், அடுத்து குருவானவர் பதினாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமையிலையும், ராகுகேது பயிற்சியானது பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமையிலையும் வந்து நடக்குதுங்க. குறிப்பா இந்த வருடம் சனி பயிற்சி சனிக்கிழமையிலேயே நடக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மிகச்சிறந்த ஒரு முக்கியமான ஒரு விசேஷமா வந்து கருதப்படுதுங்க. ஆக மொத்தம் இந்த வருடமானது இந்த கிரக பயிற்சிகளினால் வந்து ரெண்டா பிரிச்சு உங்களுக்கு கலப்பு பலனா கொடுக்க போகுதுங்க. அதாவது வருடத்தோட முற்பகுதி, வருடத்தோட பிற்பகுதி அப்படிங்கிற மாதிரியான ஒரு கலவையான பலனா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருடமானது இருக்க போகுதுங்க. இந்த வருடம் எல்லாத்துக்கும் ஒரு அற்புதமான வருடமாக இருக்கிறதுக்காக எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து கொண்டு வரிசையா ஒவ்வொரு ராசிக்கும் இந்த புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. சிம்மராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. சிம்ம ராசிக்கு அதிபதி இந்த உலகத்துக்கே வெளிச்சத்தை கொடுக்கக்கூடிய சூரிய பகவான்ங்க. சிம்மராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா நல்ல தைரியம், தன்னம்பிக்கை அதிகமா இருக்குங்க. ஒரு ஆளுமை தன்மை, லீடர்ஷிப் குவாலிட்டி இவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா டிஃபால்ட்டாவே இருக்கும். அதனால தலைமை தாங்கக்கூடிய பண்பு இருக்கும். இந்த தலைமை தாங்கக்கூடிய பண்பு இருந்தாவே அவங்க பேச்சுல ஒரு அதிகாரம் இருக்கும். இது வந்து ஒரு சிலருக்கு பிடிக்காதுங்க. ஆனா இவங்களோட தன்னம்பிக்கையால எந்த ஒரு விஷயத்தையும் சாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த சிம்மராசிக்காரங்க இருப்பாங்க. இந்த சிம்மராசிக்காரங்க இந்த வருடம் இவங்களுக்கு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஒரு கலவையான பலன்ங்க. ஏன்னா மூன்று பெயர்ச்சிகள் நடக்க போகுது. அதனால ஆண்டோட முற்பகுதி பிற்பகுதின்னு ஒரு கலவையான பலன் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுதுங்க. குறிப்பா குரு வந்து உங்களுக்கு இந்த வருடம் ரொம்ப சாதகமா இருக்க போறாருங்க. அதாவது பத்தாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு குரு வர்றது அவ்வளோ சிறப்பான நன்மை. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவான் எட்டாம் இடத்துல இருந்து ஏழாம் இடத்துக்கு வர்றது சுமாரான பலன். கேது ரெண்டாம் இடத்துல இருந்து ராசிக்கு வர்றது வந்து இதுவும் கொஞ்சம் சுமாரான பலன் தானுங்க. சனியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல இருந்து அஷ்டம சனியா வர்றாருங்க. என்னங்க அஷ்டம சனி வருது எங்களுக்கு எப்படி நல்லா இருக்குமே அப்படின்னு நீங்க கேட்டீங்க அப்படின்னா நீங்க ஒன்றும் பெருசா பயப்பட வேணாங்க. அஷ்டம சனியால குருவோட வீட்டுல இருந்து நீங்க உங்களுக்கு எட்டாம் இடமான குருவோட வீட்டுல இருந்து சனி பகவான் வந்து உங்களுக்கு அஷ்டமத்துல இருக்கிறனால அவ்வளோ கெடுதல் வந்து தராம குரு பகவான் பாத்துக்குவாருங்க. அந்த குரு பகவானும் உங்களுக்கு லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல இருக்கார். அதனால அஷ்டம சனியோட தாக்கம் உங்களுக்கு கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். கவலைப்பட வேணாங்க. பணவரவு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குங்க.
தொழிலுக்காக நிறைய கடினமா உழைப்பீங்க. நண்பர்கள் மூலமாக நன்மை, மூத்தவர்கள் மூலியமாக நன்மை, குழந்தைகளால நன்மை, இந்த மாதிரி மூன்று பருவத்தினராலும் உங்களுக்கு நன்மை கிடைக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், பதவி உயர்வுக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பதவி உயர்வு, பெரிய படிப்பு ப படிப்புக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு பெரிய படிப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கு ஒரு அற்புதமான காலகட்டமா இருக்கு. குறிப்பா உங்களுக்கு பணம் எப்படி வருதுன்னு உங்களோட அந்த சீக்கிரசியா யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லது. பணம் லாப குரு நிறைய பணத்தை கொடுப்பார். சேமிப்புங்கிறது ரொம்ப அவசியம். அரசு நிறுவனத்துல அரசியல்வாதிகளா இருக்கிறவங்க, மத்திய அரசு ஊழியரா இருக்கிறவங்க உங்களோட உத்தியோகத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. ஆறுக்குரியவர் ஆறு ஏழுக்குரியவர் சனி வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துக்கு போறாருங்க. அதனால ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அதுவும் குறிப்பா ஒன்று சீனியர் சிட்டிசன்ஸ் இருந்தீங்கன்னா பெற்றோர்களோட உடற்பிறந்தவர்களோடலாம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்க போகுதுங்க. அதுவும் ஐம்பது வயதுக்கு வயதுக்கு மேற்பட்டவங்க நரம்பு, முதுகு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கழுத்து, கால் வலி இந்த மாதிரிலாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் உடல்நிலையே கவனமாக இந்த சிம்மராசிக்காரங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வருஷம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு எப்படி இருக்காரு, சனி எப்படி இருக்காரு, ராகு கேதுவோட பலன்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்ப்போம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வருடத்தோட தொடக்கத்துல பத்தாம் இடத்துல இருந்தாலும் உங்களுக்கு லா பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல வரும்போது உங்களுக்கு அற்புதமான பண வரவு வருங்க. வருடத்தோட பிற்பகுதியில நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி சுய ஜாதகத்தை பார்த்துட்டு புதுசா தொழில் தொடங்கலாமா, என்ன வேணாலும் நீங்க செய்யலாங்க. அது கோச்சார் ரீதியா உங்களுக்கு சூப்பரான காலமா இருக்குங்க. அதே மாதிரி ஜாதகத்திலையும் தசாபுத்தியும் சூப்பரா இருந்துச்சுன்னா எந்த ஒரு விஷயத்திலையும் தைரியமா இறங்கி ரிஸ்க் எடுக்கிற காலம் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி ஆன்மீக வழிபாடு அதிகமாகும். உங்களுக்கு ஒரு நல்ல குரு கிடைப்பாருங்க, ஒரு வழிகாட்டி கிடைப்பார். அவரை புடிச்சுக்கோங்க. அவர் காட்டுற வழியை வந்து நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த காலம் நீங்க வந்து வாழ்க்கையில உயரத்துக்கான ஒரு அற்புதமான காலமா உங்களை குரு மாத்தி கொடுப்பாருங்க. குரு பதினோராம் இடத்துல இருந்து மூன்றாம் இடத்துல பாக்குறாருங்க. அப்ப மூன்றாம் இடம் கம்யூனிகேஷனுக்கான ஸ்தானம். கம்யூனிகேஷன் ஃபீல்ட்ல இருக்கிறவங்களுக்கெல்லாம் ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. அதே மாதிரி மூன்றாம் இடம் இளைய சகோதரம். இளைய சகோதரருக்கும் உங்களுக்கும் ஏதாவது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சுன்னா அது வந்து இப்ப தீருங்க. உங்க இளைய சகோதரர் திருமணம் ஆகலைன்னு கவலைப்பட்டிருக்கீங்களா, அவங்களுக்கு திருமணம் ஆகிறதுக்கும். அதே மாதிரி மூன்றாம் இடம் வந்து பாத்தீங்கன்னா தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். உங்களோட தைரியம், தன்னம், தன்னம்பிக்கை எல்லாமே உங்களுக்கு இந்த சமயத்துல அதிகமாக போகுதுங்க. என்னங்க எனக்கு அஷ்டம சனி நடக்க போது இப்படி சொல்றீங்க அப்படின்னா மூன்றாம் இடத்தை குரு பாக்குறது அவ்வளோ சிறப்பான விஷயங்க. அதே மாதிரி எழுத்தாளர் எழுத்துத்துறையில இருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பேர் புகழ் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு அற்புதமான காலமா இருக்கு. அடுத்து குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பாக்குறாருங்க. அஞ்சாம் இடத்தை குரு பாக்குறதுனால இந்த நாட்கள் அங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம். என்னங்க நான் எதை சொன்னாலும் என் பிள்ளைங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, எப்ப பார்த்தாலும் போனை நோண்டிக்கிட்டே இருக்காங்க, படிக்க மாட்டேங்கிறாங்க, சொல் பேச்சு ஒரு பர்சன்டேஜ் கூட கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு கவலைப்பட்டுட்டு இருந்தேன். இந்த சிம்மராசிக்காரங்களோட குழந்தைங்க உங்க பேச்சை கேட்க ஆரம்பிப்பாங்கங்க. குழந்தைகளோட எதிர்காலத்துக்காக ஒரு சேமிப்பு அப்படிங்கிறத வந்து நீங்க பண்ண போறீங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த மன உளைச்சல் வந்து உங்களுக்கு வந்து இப்ப நீங்க போகுதுங்க. அடுத்து ஏழாம் இடத்தை வந்து பாக்குறாருங்க. குரு தனது ஒன்பதாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பாக்குறதுனால உங்களுக்கு வந்து உங்களோட வாழ்க்கை துணைக்கு வெளிநாடு வேலை கிடைக்கிறதுக்கும், இல்லை இங்கேருந்து வெளிநாட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி ஒரு ப்ரொமோஷனோட வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்குது. ஏன்னா ராகுவும் உங்களுக்கு அந்த ஏழாம் இடத்தை வந்து பார்க்கறனால ஒரு சூப்பரான பலன் கிடைக்க போகுதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கை கொடுங்க. அதே மாதிரி டிவோர்ஸ் ஆயிடுச்சுங்க, ரெண்டாம் திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் இப்போ இரண்டாவது திருமணம் நடக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கணவன் மனைவிக்குள்ள மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு அப்படின்னா தீருங்க. ஆனா புதுசா வந்து கொஞ்சம் வாழ்க்கை துணைகிட்ட கவனமா இருங்க. முதல்ல கணவன் மனைவி தாம்பத்தியம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப முக்கியமானது ட்ரஸ்ட்டுங்க, நம்பிக்கை. இவரு எனக்கானவர், இவங்க எனக்கானவங்க அப்படின்னு ஒரு மன நம்பிக்கையோட உங்களோட வாழ்க்கை துணையை அணுகுனீங்கன்னா இந்த வருடம் உங்களுக்கு நல்ல வருடமாக இருக்குங்க. கொஞ்சம் அந்த விஷயத்துல கவனிங்க. ஆன்லைன் சூதாட்டம் அந்த மாதிரி விஷயத்துக்குள்ளெல்லாம் கொஞ்சம் இறங்காம இருக்கணுங்க. அதே மாதிரி சமுதாயத்திலிருந்து உங்களை ஏமாத்துறதுக்காக ஒரு சிலர் வருவாங்க. நீங்க நூறு ரூபாய் கட்டினீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வரும், இந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் பேர் வந்து உங்களை ஏமாத்துறதுக்காக வருவாங்க. கொஞ்சம் கவனமா இந்த காலத்துல இருங்க. கேதுவை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உங்களுக்கு உங்கள் ராசியவே பாக்குறாருங்க. அதனால மனசை எப்பயுமே குழப்பம் இல்லாம தெளிவா வச்சுக்கோங்க. நீங்க எப்பயும் அப்படிதான் இருப்பீங்க. ஆனா இந்த பீரியட்ல கேது இருக்கனால கொஞ்சம் டென்ஷன் ஆகுங்க. அந்த டென்ஷனை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தினமும் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. ஆன்மீக சிந்தனை உங்களுக்கு மேலோங்க மேலோங்க நீங்க கன்ஃபியூஸ் ஆயிக்க மாட்டீங்க. அதிக கற்பனையை வந்து கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தேவையில்லாம ரொம்ப யோசிக்காதீங்க. ஓவரா யோசிச்சிங்கன்னா ஸ்ட்ரெஸ் ஆகும். அதனால அதிகமா யோசிக்காம இருக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஆஹ் எட்டாம் இடத்துல இருந்து பத்தாம் இடம், ரெண்டாம் இடம், அஞ்சாம் இடத்தை பாக்குறாருங்க. பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பாக்குறனால தொழிலுக்காக அதிகம் அலைவீங்க. ஆனா அந்த அலைச்சல் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவே உங்களுக்கு சாதகமா தொழில்ல ஒரு முன்னேற்றத்தை கட்டாயம் கொடுத்தே தீரும். அடுத்து இரண்டாம் இடத்தை வந்து குரு பாக்குறாருங்க. எந்த ஒரு விஷயம்னாலும் ச- சனி பாக்குறாரு. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் குடும்பத்தோட கலந்து ஆலோசிச்சு நீங்க முடிவெடுக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. அதுவும் ஏழாம் பார்வையா ரெண்டாம் வீட்டு ப- பாக்குறனால குடும்பத்துல கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. குறிப்பா வாழ்க்கை துணைகிட்ட விட்டு கொடுத்து போறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து அஞ்சாம் இடத்தை வந்து சனி பார்க்கறனால உங்களோட குழந்தைகளுக்கு தேவையான விஷயங்களை நீங்க பண்றதும் அவங்களுக்காக நிறைய திட்டங்கள் போடுறதும் உங்களுக்கு நன்மையை பயக்குங்க. இன்னும் இந்த வருடத்தை நல்ல வருடமாக மாத்திக்கிறதுக்கு மேல்மலையனூர் அங்காளம்மன் வழிபாடு ரொம்பவே சிறப்புங்க. ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம சனிக்கிழமைகள்ல அனுமன் வழிபாடும் அனுமன் சாலிசா படிக்கிறதும் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு யோகத்தை கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை பண்ணுங்க. இந்த புத்தாண்டானது உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த வருடமாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொதுவான பலன்கள் தாங்க. உங்களுக்கு இந்த வருடத்துக்கான முழுமையான பலன்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்க ஜாதகத்தை ஷேர் பண்ணுங்க. உங்க ஜாதகத்தை முழுமையா அலசி ஆராய்ஞ்சு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்றேங்க. நன்றி, வணக்கம்.